எல்லோருக்கும் வணக்கம். வழுதலங்கா அவியல் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். 2 டேஸ் முன்னாடி வழுதலங்கா பருப்பு குழம்பு போட்டிருந்தேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் வழுதலங்கா அப்படின்ட்டு சொல்கிறாங்க போல். பச்சை கலர் கத்திரிக்காவை நிறைய பேருக்கு வழுதலங்கான்னு சொன்னது தெரியலை. நான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வழுதலங்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்கன்னு நினச்சேன்னா, நிறைய இடங்களில் இதை வந்து பச்சை கலர் கத்திரிக்கானே சொல்கிறாங்க. சிலர் வந்து வெண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து அண்ணாமலை கத்திரிக்காய் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இதை வந்து வழுதலங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வைலட் கலர் இருக்கிறத கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க. அவியல் பண்ணுறதுக்கு கடுகு, 2 வழுதலங்காய், அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், மஞ்சள், பச்சை மிளகாய், 2 பல்லு பூண்டு, 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதை வந்து கொர கொரப்பாட்டு தான் அரைச்சிட்டு வரணும். ஏன்னா அவியல் எல்லாமே பண்ணும்போது கொர கொரப்பாக தான் அரைக்கிறது. கொஞ்சமாட்டு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இங்கே வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் குளிராக இருக்குது. அதனால் இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி உறைஞ்சிட்டு இருக்குது. தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அதில் கடுகு போட்டு அது பொரிஞ்ச உடனே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வழுதலங்காவையும் இதில் போடலாம். வழுதலங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் நம்ம வெட்டும் போது எப்போவுமே நம்ம வந்து தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். வாழைப்பூ கூட, இல்லைன்னா அதெல்லாம் கருத்து போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு வெட்டி வச்சுருக்க இந்த வழுதலங்காவை போடலாம். போட்டுட்டு தேவைக்கு கொஞ்சமாட்டு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம மிக்சியில் ஆல்ரெடி நம்ம கொஞ்சமாட்டு தண்ணி போட்டு அதை கழுகி அதையும் இதில் வந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தான் தண்ணி போடணும். ஏன்னா வந்து இந்த வழுதலங்காலாம் நல்லா வெந்து போயிடக்கூடாது. இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். இடையில எடுத்து நம்ம செக் பண்ணலாம் இது வெந்துட்டா இல்லையான்ட்டு. நல்லா மசிஞ்செல்லாம் போகக்கூடாது. நம்ம கரெக்டாக நல்லா வெந்து இருக்கணும். அதனால் நம்ம கரெக்டாக வெந்த உடனே இதில் கருவேப்பிலையும் போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாட்டம் அதில் தண்ணி இருக்கும் போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அவியல் எப்போவுமே கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு மாதிரி லிக்யூட் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும், ட்ரையாக இருக்காது. இதை அப்படியே மூடி வச்சு நம்ம ஒரு 2 நிமிஷம் அப்படி வைக்கலாம். அப்போ தான் இதில் வந்து இந்த மசாலா எல்லாமே அந்த காயில் வந்து சேரும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இதை நம்ம திறந்து வச்சுன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா வழுதலங்கா அவியல் வந்து ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கத்திரிக்காய் மாதிரியே டேஸ்ட் இருக்காது. பச்சை கலரில் இந்த மாதிரி கத்திரிக்காய் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எல்லா டாக்டர்ஸுமே சொல்லுவாங்க, இது வந்து நம்ம கத்திரிக்காய்க்குள்ள கேரக்டர் கிடையாது. கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து உடம்புலலாம் நம்ம ஊறுதல் இருந்தால் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் வந்து வழுதலங்காவை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு தான் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் சொல்லுவாங்க. வழுதலங்காய் சாப்பிட, கத்திரிக்காய் சாப்பிட விருப்பம் உள்ளவங்க வந்து அதுக்கு பதிலாட்டி நீங்கள் வந்து இந்த ஊறுதல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வழுதலங்காவை சாப்பிட்லாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எல்லாருமே வழுதலங்காவை அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் இதை மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருக்கும். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.